இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வது உண்மையாகவே நான் மிகுந்த பெருமையாகவே கருதுகின்றேன் என்ன காரணம்னா இது கிழக்கு மாவட்டத்தில் நடக்கின்ற நிகழ்ச்சியா அப்படின்னா ஆமா ஆனா அது மட்டும் கிடையாது கிழக்கு மாவட்டம்னா அந்த சேகர்பாபு நடத்த நிகழ்ச்சியா ஆமா ஆனா அது மட்டும் கிடையாது ஆனால் சேகர்பாபு அவர்கள் என்னை எப்படியும் மாசத்துக்கு இரண்டு முறை அந்த இந்த மாவட்டத்திற்கு அழைத்து வந்து பல்வேறு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி நடத்துவார் வருடம் முழுக்க நலத்திட்ட உதவி நடத்துகின்ற ஒரு மாவட்டம் அது சென்னை கிழக்கு மாவட்டம் அதை நடத்துபவர் அங்கே செயல் பண்ணுவாங்க மிகுந்த பெருமையாக நாம் கருதுவது சமுதாயத்தில் தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தூய்மை பணியில் ஈடுபட்ட சமுதாயத்தை தூய்மைப்படுத்துகின்ற அந்த பணியில் ஈடுபட்ட தந்தை பெரியார் தடல்ல இன்றைக்கு தூய்மை பணியாளர்களை நான் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கின்றேன் நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து என்னை அழைத்து வந்த சகோதரி உங்களுடைய மேயர் பிரியா அவர்களுக்கு இந்த நேரத்தினுடைய வாழ்த்துக்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்னும் பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்த வேண்டும் சேகர்பாபு பேசும்போது சொன்னார் இன்றைக்கு பிரியா சகோதரி பிரியா அவர்கள் இந்த நிகழ்ச்சி மட்டுமல்ல பரிசு இது பரிசு கிடையாது இது எங்களுடைய கடமை இது உங்களுடைய உரிமை இந்த நிகழ்ச்சி உலக சிறப்பாக ஏற்பாடு செய்து உணவு ஏற்பாடு செய்திருக்கிறார் நாடாளுமன்ற உறுப்பினர் மாறன் அவர்கள் இந்த தொகுதி அனைத்து தூய்மை பணியாளர்களும் நான் அவரு சொல்லிக் கொள்வதெல்லாம் மேயர் பிரியா அவர்கள் இந்த பகுதிக்கு மட்டும் இந்த தொகுதிக்கு மட்டும் மேயர் கிடையாது ஒட்டுமொத்த சென்னை மாநகராட்சிக்கும் அவங்க மேயர் சென்னை மாநகராட்சி இருக்கக்கூடிய அனைத்து தூய்மை பணியாளர்களும் அனைத்து என்னையும் அழைத்து இதே போல பல நிகழ்ச்சிகளை அவர் நடத்த வேண்டும் தூய்மை பணியாளர்கள் உங்களுடைய பணி மிகுந்த போற்றத்தக்கது அது குறிப்பாக மழை காலங்கள்ல கோவிட் காலங்கள்ல உங்களுடைய உழைப்பு யாராலையும் அளவிட முடியாதது களத்தில் எங்க எல்லாருக்கும் முன்னாடி எங்களுக்கு தைரியம் சொல்லி களத்தில் இறங்கி தூய்மை பணியில் ஈடுபட்டவங்க நீங்க தான் குறிப்பா மழை காலங்கள்ல அண்ணன் சேகர்பாபுவாக இருக்கட்டும் நானாக இருக்கட்டும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மேயராக இருக்கட்டும் நள்ளிரவு இரண்டு மணி மூன்று மணிக்கு அதிகமாக மழை பெய்கிறது பெய்யுகிறது போவோம் எங்க தண்ணி தேங்கி நிற்க பார்ப்போம் அங்க பணிகளை எல்லாம் முடக்கி விடுவோம்னு போய் பார்த்தோம் எங்களுக்கு முன்னாடி அங்கே காலத்துல பணிகளை மேற்கொள்ள ஆரம்பிச்சிருக்கிறது யாரும் இங்க வந்திருக்கக்கூடிய பணியாளர்கள் நீங்க தான் அது மட்டும் இல்லை இன்னைக்கு சென்னை நம்ம வீட்டில் ஒரு குழந்தை இருக்குன்னா நான்கு வயசு ஐந்து வயசு குழந்தை இருக்குன்னா அது காலையில எந்திரிச்சு வீட்டில் இருக்காது எந்திரிச்சு விளையாட போய்டும் ஸ்கூலுக்கு போதும் இல்லையோ முதல்ல வீட்டை விட்டு வெளியே போய் விளையாட போய்டும் அந்த அழுக்கிலையும் மண்ணிலையும் புரண்டு அதை விளையாண்டு திரும்பி வீட்டுக்கு வரும்போது அந்த குழந்தையோட தாய் எவ்வளோ கோபம் வந்தாலும் அந்த குழந்தையை அடிக்க மாட்டாங்க முதல்ல அந்த குழந்தைய கொழுப்பாட்டி விடுவாங்க அது மாதிரி சென்னைங்கிற அந்த குழந்தைய தினமும் வேலைக்கு அனுப்பிச்சு விளையாட ஆரம்பிச்சு அது வீட்டுக்கு வந்தோடனே அதை குளிப்பாற்ற தாய்மார்கள் நீங்க தான் வந்திருக்கக்கூடிய நீங்கள் தான் ஏன்னா அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த இந்த தூய்மை பணியாளர்கள் நிகழ்ச்சியில கலந்து கொண்டு உங்களுக்கெல்லாம் சந்திப்பது உங்களை எல்லாம் முதல்ல சந்திப்பது எனக்கு மிகுந்த பெருமையை நான் தேடிக்கொள்கின்றேன் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்தான் சேகர் சேகர்பாபன் உங்களுக்கும் சகோதரி பிரியா அவர்களுக்கும் மீண்டும் என்னுடைய நன்றி தெரிவித்து வந்திருந்தவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்